ஒரு குரூப் ராமன் தான் கடவுள் என்கிறது, இன்னொரு குரூப் ஜெகநாதர் தான் கடவுள் என்கிறது. இங்கே தமிழகத்துக்கு வந்துட்டால் முருகன் தான் கடவுளுங்கிறாங்க. இப்படியே மொழிக்கு ஒரு கடவுள், மாநிலத்துக்கு ஒரு கடவுள். இதுதான் மோடி அமித்ஷாவின் பலமே. முதல்ல என்ன பண்ணாங்க, முஸ்லீம்களை வம்புக்கு இழுத்தாங்க. அல்லாலாம் கிடையாது, ராம் தான் கடவுள், ராமனை வணங்காதவங்க இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, இதுதான் அவர்களுடைய தாரக மந்திரம். அது நிறைவேற போகிறதில்லை. ஏன்னா இந்துக்கள்லேயே 90% பேர் வந்து ராமனை கடவுளை ஏற்றுக்கிறது இல்லை. அவர் ஒரு அரசன், அரசனுடைய பையன், எல்லா சுக துக்கங்களையும் பங்கெடுத்துக்கிட்டவர். கடவுள் மனிதனாக முடியாது, மனிதன் கடவுளாக முடியாது. இதை வந்து ரொம்ப பேர் உணர்ந்திருக்கிறாங்க. ஆனால் இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடியவர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க, ராமனை மிகப்பெரிய அவதார புருஷனாக நியமித்து அதுக்காக பல அரசியல் நிகழ்வுகளை நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. ராமர் கோயில் பாபர் மசூதி இடிச்சுட்டு கோயிலை கட்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து ஜெகநாதர் தான் கடவுளுங்கிறாப்புல அந்த ஆள். இதில் ஒரு பெரிய ஜோக்கு பாருங்கள், ரெண்டு பேருமே கீழே இருக்கிற சாலை அந்த ரோட்டோடைய நிலையை சிந்திக்க மறந்துருக்காங்க பாருங்கள். அது சாலை வந்து எப்படி கிடக்கு, ரோடு எவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்குது, அதை பற்றின சிந்தனைகள்லாம் அவர்களுக்கு கிடையாது. எனக்கு ராமன், அதை வச்சு நான் ஓட்டு வாங்கணும், நான் ஜெகநாதர், அதை வச்சு நான் ஓட்டு வாங்கணும். இப்படி வந்து அரசியலும் மதமும் கலந்ததுனால இங்கே வந்து இந்தியாவில் கடவுள் பக்தி வந்து கேலி கூத்தாக்கப்பட்டு. இப்போ நம்ம பார்க்குறோம், திடீர்னு இப்போ முருகன் மேலே பிரியம் வந்து முருகன் பக்த மாநாடு பிஜேபி நடத்துது. யோகி ஆதித்யநாத், கல்யாண்குமார்லாம் வராங்களாம். இப்போ அவர்களுக்கு முருகனை கடவுளை ஏற்றுக்குவாங்களா? அவங்கள்ட்ட கேட்டாக்க என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை, எனக்கு ராமன் தான் கடவுள் அப்படிங்குவாங்க. ஆக இது எல்லாமே பக்தி பகல் வேஷங்கிறது இப்போ நம்ம நாட்டில் ரொம்ப நிதர்சனமாக நடந்துகிட்ருக்குது, நம்ம கண் முன்னாடியே நடந்துகிட்ருக்குது. காரணம், ஒரு 100-200 ஓட்டுக்கள் வாங்கிறதுக்காக இந்த கும்பல் வந்து நாட்டு மக்களை பிளவுபடுத்தி குளிர்காயிறாங்க. இவர்கள் தான் முக்கியமான தேச துரோகிகள்.